ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு, நீ சொல்லுவப்பா என்னை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டு, ஆனா எனக்கு தெரியும் உன் விஷயம் இன்னும் முடியல. நீ போதுன்னு சொன்னதுனால நான் போதுன்னு ஆயிடுறது இல்ல. நீ போதுன்னு சொல்லுவ, ஆனா உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டிய வேலைகள் இன்னும் அதிகம் இருக்குது. இயேசுவானவர் சொல்லும் பொழுது நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னு சொல்றாரு. என் வேலை முடிந்தது, எல்லாம் முடிந்தது, என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன். ஆனா உனக்கு இன்னும் வேலை முடியல. அவர் சொல்றாரு, எலியா உன் ஜெபத்தெல்லாம் இப்ப நான் கேட்க முடியாது, சரி சரி சாப்பிட்டு சாப்பிடு. அதுதான் ஆண்டவருடைய அன்பை பாருங்க. அவர் போய் மிரட்டல, அவர் போய் எலியா நீ எல்லாம் சோர்ந்து போகலாமா, நீ எவ்வளவு பெரிய ஆளு, உனக்கு இங்க என்ன வேலை, அதெல்லாம் இங்க கேட்கவே இல்லை. அவன் போகிற சில பிரச்சனைகளுக்கு தெய்வீக உதவி தேவைப்படாமல் இருக்கலாம், அதை புரிஞ்சுக்கணும். அதனால ஆண்டவர் அமைதியா இருக்க முடியும். இப்போ ஆண்டவர் வந்து உங்களுக்கு எந்த பிரசங்கமும் பண்ணல. ஐயோ ஆண்டவர் என்கிட்ட பேசவே இல்லையே, இல்ல நீயே பாத்துக்க முடியாத. ஆண்டவர் வெயிட் பண்றாரு. ஆண்டவர் உங்க மேல கோச்சிக்கிறது இல்ல. நீ எப்படி சோர்ந்து போலாம், நீ எப்படி என்ன நம்பாம போலாம், உனக்கு எங்க போச்சு விசுவாசம், இவ்வளவு காரியம் நான் செஞ்சனே எலியாவே, நீ கேட்ட உடனே நான் வானத்தை திறந்தனே, நீ கேட்ட உடனே நான் அக்னி இறக்குறனே, நீ கேட்டிருந்தா நான் இசபேலுடைய ஆவி எடுத்திருக்க மாட்டேனா, இங்க வந்து எப்படி நீ சூரச்செடிக்கு கீழே வந்து படுத்துக்கிட்டு என்னை நீ அவமானப்படுத்திட்டியே அப்படிலாம் ஆண்டவர் கேட்கவே இல்லை. கேரீத் ஆற்றண்டையில ஒளிந்திருக்கும் பொழுது பாருங்க, ரெண்டு இடத்துல ஒளிந்து கொள்கிறார் இவரு. கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொள்கிறாரு, ஓரே பர்வதத்திலே ஒளிந்து கொள்கிறார். ஆனா ரெண்டு ஒளிந்து கொள்ளுதலுக்கும் பர்பஸ் வேற வேற. கேரீத் ஆற்றண்டையில ஒளிந்து கொள்வது வானத்திலிருந்து அக்னி இறக்குவதற்கான பயங்கரமான காரியங்களை செய்வதற்கான பயிற்சி நிலையமாக அது இருந்தது. தேவன் அவனை ஒளிந்து கொள்ள சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இங்க தேவன் ஒளிந்து கொள்ள சொல்லல. இங்க பிராணனுக்கு பயந்து உயிர் தப்பி ஓடி வருகின்று சோர்ந்து போய் படுத்திருக்கிற ஒரு இடம். ஆனா ஆண்டவர் அவங்கள ட்ரீட் பண்றது ரெண்டும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றார். அங்கேயும் அவனுக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு வரத்துக்கு கொடுத்தார், காக்கா மூலமா கொடுத்தார். இங்க தேவதூதன் மூலமாவே கொடுக்கிறார். எங்க இருந்தாலும் அவர் அவருடைய அன்பிலே நிலவரமாக இருக்கிறார். நீ எனக்காக ஓடி ஓடி ஊழியம் செய்ய போற அப்படின்னு சொல்லும் போதும் நான் உனக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டு பஞ்சம் வந்தது, ஆகவே நான் உனக்கு ப்ரொவைட் பண்றேன். காக்காவை நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். இங்க ஆண்டவர் சொல்லல, ஓடிப்போன்னு சொல்லல. இன்னும் சொல்ல போனா அது ஒரு அவமானம்.
சோர்ந்து போயிருக்கிற ஒரு நிலைமையில நீயா ஓடுற, நான் எதுக்கு உனக்கு உதவி செய்யணும்? அன்னைக்கு நான் உனக்கு செய்தேன், ஏன்னு சொன்னா நீ எனக்காக ஊழியம் செய்த, என் நாமத்தை மகிமைப்படுத்தின, அதனால நான் உனக்கு செஞ்சேன். இன்னைக்கு நீ கோழையாயி சோர்வாயி போய் ஒளிஞ்சுக்கிட்ட, அதனால நான் உனக்கு செய்ய மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லல. அங்கேயும் அப்பமும் இறைச்சியும், இங்கேயும் அப்பமும் தண்ணீரும் கொண்டு வந்து வச்சுட்டு தேவதூதன் வந்து தட்டி எழுப்பி சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னோன்னு இவர் எழுந்து சாப்பிட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டார். மறுபடியும் படுத்துக்கிட்டார். எப்போ எவ்வளவு பெரிய அற்புதம் நடக்குது. ஒரு தேவதூதன் வந்து சாப்பாடையும் தண்ணியும் வச்சு, இப்ப மாதிரி புரிஞ்சிருக்க வேண்டாமா? கடவுள் என் கூட இருக்கிறாரு, கடவுள் என்ன கைவிடல, ஆண்டவரே நன்றி ஸ்தோத்திரம் துள்ளி குதிக்க வேண்டாமா? அப்படின்னு துள்ளி குதிக்கல. ரெண்டாவது முறையும் படுத்துக்கிட்டார். எனக்கு அந்த சீனை படிக்கும்போது சில அப்பா அம்மா குழந்தைங்க தூங்கிடுவாங்க, அந்த தூக்கத்திலே எழுப்பி சாப்பாடு ஊட்டி மறுபடியும் தூங்கிடும் அந்த குழந்தை. அந்த சீன் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. உடனே அப்பா அம்மா அப்படியே அந்த போர் வச்சு போத்தி விடுவாங்க, சரி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும் தூங்கட்டும் விடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி சீன் இது. ரெண்டாவது முறை எந்த டீச்சிங்கும் கிடையாது, எந்த ப்ரொஃபட்டிக் வேர்டும் கிடையாது, எந்த கடிந்து கொள்ளுதல் கிடையாது, எந்த உற்சாகப்படுத்துதல் கிடையாது. தூங்கட்டும் எலியா, கொஞ்ச நேரம் தூங்கட்டும், தூதா டிஸ்டர்ப் பண்ணாத தூங்கட்டும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு ஒருவேளை அடுத்த நாளா அடுத்த வேலை சாப்பாடான்னு தெரியல, மறுபடியுமா சாப்பாடு கொண்டாந்து வச்சுட்டு தேவதூதன் எழும்பி அவரை தட்டி எழுப்புறார். தட்டி எழுப்பி 1 ராஜாக்கள் 19:7, கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். இப்பதான் சொல்றாரு, நீ போக வேண்டிய தூரம் அதிகம், நீ கடந்து வந்த தூரத்தை விட நீ போக வேண்டிய தூரம் உனக்கு அதிகமா இருக்குது. எவ்வளவு அழகா ஆண்டவர் ஒரு கேரிங் ஃபாதரா, ஒரு அரவணைக்கிற தகப்பனாக, தோல்வியில் துவண்டு போன ஒரு குழந்தையை எப்படி கையாளணுமோ, எப்படி தூக்கி விடணுமோ அந்த சீனை இவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியின் இடத்துல காட்டுகிறார். ஏனென்றால் அவர் நாம பாக்குறது போல எலியாவை பெரிய தீர்க்கதரிசியெல்லாம் பார்க்கல, அவருக்கு எல்லாம் பிள்ளைங்க தானே. நீங்க சோர்ந்து போயிருக்கும் போதும் தேவன் உங்கள் பசியாற்ற வல்லமையுடையவராயிருக்கிறார், ஆசைப்படுகிறார். உங்களுக்கு நல்ல தூக்கத்தை தர ஆண்டவர் விரும்புகிறார்.